ம், பெரிய இடத்துல தான் வேலை செய்கிறீங்க. நீ பண்ணது ஃபோர்ஜரி, நீ பண்ணது சீட்டிங். உங்க ரெண்டு பேரும் உங்க ரெண்டு பேரையும் ஃபோர் டுவெண்ட்டியில் உள்ள தூக்கி போட்டா ஆளுக்கு அஞ்சு வருஷம். என்ன போட்டுறவா?
டேய் என்ன மச்சான், ஆளுக்கு அஞ்சு வருஷம் போட்டுருவான்னு ஏதோ எல்ஐசி பாலிசி மாதிரி கேட்குறாரு.
இரு மச்சான், நான் பேசுறேன் நான் பேசுறேன். சார் சும்மா மிரட்டிட்டு விட்டுருவீங்களா சார்?
ஏய்,
சத்தியமா சொல்றேன் சார், எனக்கும் இவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார்.
டேய் என்னது இது?
இரு மச்சான், பேசிட்டு இருக்கேன்ல சார். எந்த சிக்னல்ல எங்க மாட்டினாலும் எனக்கு ஃபோன் பண்ணு மச்சான், நான் பாத்துக்கிறேன். இவன் தான் சார் தைரியமா சொன்னான்.
டேய் நான் எப்படி அந்த மாதிரிலாம் சொன்னேன்?
இரு மச்சான், பேசிட்டு இருக்கேன்ல, டிஸ்டர்ப் பண்ற. எனக்கு மட்டும் இல்லை சார், எங்க ஏரியால இருக்கிற எல்லா பசங்களுக்கும் இப்படி தான் சார் ஹெல்ப் பண்ற சொல்லி கெடுத்து வச்சிருக்கான் சார்.
ம்,
உங்களுக்கு டவுட் இருந்தா உங்க ஸ்டைல நீங்களே விசாரிச்சுக்கோங்க சார்.
டேய்,
சார் எனக்கு எஜுகேஷனை விட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் ஆர்வம் ஜாஸ்தி சார்.
ஆ அப்படின்னா
Lemon in the spoon, musical chair, singing, dancing, mimicry. Sir, you know one thing, in my association every year Shivaratri they conduct the function. I only beat the first prize. <laughs> அந்த மிமிக்ரி யாரும் விட்டு போகக்கூடாதுன்னு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண போய் அது ஒரு பொது சேவையாகி போச்சு சார். சாரி சார், உங்களை வேற ஃபோனில் ரொம்ப கேவலமாக திட்டிட்டேன், மனசில் வச்சுக்காதீங்க சார்.
அதெல்லாம் விடுப்பா, அதெல்லாம் நான் இப்பயே மறந்துட்டேன். ஆமா, நீ மிமிக்ரி ரொம்ப நல்லா பண்ணியாம, அதை கொஞ்சம் பண்ண.
சார் அது சின்ன வயசில் பண்ண, இப்போல்லாம் வாய்ஸு.
டேய், அவர் தான் விட்டுறேன்னு சொல்றாருடா சார். இவன் தலை மாதிரி சூப்பரா பேசுவான் சார், பண்றான்.
நான் நல்லா பண்ணுறனோ இல்லையோ, ஆனால் நீ நல்லா பண்ணுற. ஏய்
இது சூப்பர் அப்பு.
ம் நான் தனியாக, நாங்கள் ரெண்டு பேர் மரியாதை எங்களை வெளியே விட்டு. அதே ஏய் கடல்ல இருக்குது நண்டு, எலெக்ஷன்ல ஜெயிச்சா போடுவா துண்டு, மணியோ இப்போ பன்னெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு. இங்கிலீஷ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மிமிக்ரி. ஐயோ ஒரு ராத்திரி பூராவா மிமிக்ரி, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
அப்ப நீ மறுபடியும் பண்ணு
மறுபடியும் முதல்ல.
என்ன மச்சான், சிவாஜி சார் வாய்ஸ் எடுக்கிறியா?
டேய் ராத்திரி பூரா மிமிக்ரி பண்ணி பண்ணி அந்த ஆள் வாய்ஸ் மாதிரி ஆயிடுச்சுடா.
சார் விட்டுருங்க சார், பாவம் சார், குழந்தை சார் அவன்
அப்படிங்கிற. சரி, போர் அடிக்கும்போது சொல்றேன், அப்பப்போ வந்துட்டு போ. இப்போ நீங்க கிளம்புங்க.
சார். ரொம்ப thanks sir. ஏ பாத்து.